நம. மேலும் கோரக்கர் சித்தர் சந்திரரேகை இருநூறில் அந்தணர்களை பற்றி இன்னும் நிறைய கூறுகிறார்கள். அவர்கள் இனி வரும் காலங்களில் வந்து தாழ்ந்த மக்களிடம் போய் ஊன்கள் வாங்கி சாப்பிடணும். மற்றது இவைகளை வந்து சாதுக்கள் வந்து இவைகள்கிட்ட போய் புரட்டுகளை வந்து வாதிட்டு வெல்வார்கள் என்று, மற்ற இவர்கள் தாங்கள் தான் பெரிய உயர்ந்தவர்கள் என்று கூறிய பொய்கள் எல்லாம் இனி அது வந்து ஒளிந்து போகும் வேண்டும். மற்ற வந்து இவர்கள் மதுபானங்கள் இனி குடிப்பினம் வேண்டும். மற்றது வந்து பொய்களை கூறி தங்கண்ட இன பெண்களை வந்து வேறு வேறு இனத்துக்கு கல்யாணம் செய்து கொடுப்பார்கள் என்றும், கருக்கலைப்புகள் இவர்கள் இனி வரும் காலங்களில் செய்வார்கள் என்றும், மற்ற வந்து இந்த இவர்கள் வந்து நீச மாந்தர்களை புணர்ந்து பிள்ளைகளை பெறுவார்கள் என்றும், மற்ற வந்து இவர்கள் வேதங்களை ஓதுகிறதை விட்டுட்டு வேறு தொழில்களை இவர்கள் செய்வார்கள் என்றும், மற்ற வந்து நிறைய பாவங்கள் பாவக அணி அநியாயங்கள் இவர்கள் செய்வார்கள் என்றும், இவர்களை பார்த்து ஐயோ இவர்கள் ஒரு பாவி இனம் என்று மற்றவர் சொல்லும் அளவுக்கு இவர்கள் நடப்பார்கள் என்றும், வெக்கம் இல்லாமல் நிறைய செய்கைகளை இவர்கள் செய்வார்கள் என்றும், அப்படி நிறைய பாவங்கள் பொய்கள் சொன்னபடியாக இவற்றை இவைந்த குலங்கள் இனி அழியும் என்றும், அத்தோட வந்து இனி வரும் காலங்களில் இந்த காலங்களில் தான் கோயில்களில் வந்து பூசைகள் எல்லாம் குறைஞ்சு போகும், மற்றது பூசை நடைபெறாமல் போயிடும், இறையருள் வந்து குறைஞ்சி தெய்வ சக்திகள் இனி விலகி போயிடும் என்றும், மற்றது பெரிய பெரிய யுத்தங்கள் இனி உண்டாகும் என்றும், அதில் நிறைய மக்கள் அழிவினம் என்றும், எங்கே எங்கெங்கே எல்லா இடங்களும் யுத்தங்களும் மதத்தால் சாதியால் இப்படி எல்லா விதத்தில் யுத்தங்கள் தொடங்கி நிறைய மக்கள் பஞ்சத்தாலேயும் துன்பங்களாலேயும் நோய்களாலேயும் அழிஞ்சு போயினோம். இப்போ இதுக்கு அறிகுறியாக நாங்கள் இப்போவே எங்களுக்கு பார்க்கக்கூடிய அதுக்கு நிறைய கோயிலெல்லாம் சிதலம் அடைஞ்சு பூசை இல்லாமல் போயுது. இதெல்லாம் அறிகுறியாக இவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான காலத்தில் தெய்வங்களும் வந்து பின்னோக்கி போயிடும். அடுத்து வந்து இழிகுலத்தோட பறையர்களை இவர்கள் இழி இழிகுலத்தோர் என்று சொன்னதெல்லாம் பொய்யாகி அவர்கள்தான் மேலோங்கி இனி வாழ்வார்கள் என்றும், இப்படி அந்தணர்கள் இப்படி த தங்களை தவிர மற்ற எல்லாரும் இழிகுலத்தை இழிகுலம் என்று கூறியதால் இவர்கள் குலம் அழியும் என்றும், பறையர் இனம் இனி பாக்கியம் பெற்று நல்லா இனி கா இனி வரும் காலங்களில் வாழுவினம் என்றும் இந்த நூல்களில் கூறினோம். இதுக்கு அங்கால இன்னும் இன்னும் அடுத்த பதிவில் இது சார்ந்த சில பதிவுகளை பார்க்கலாம். என்ன உங்களுக்கு இதில் முக்கியமெண்டா, சித்தர்கள் வந்து இறைவனை நேரே அனுபவித்து பார்த்து அவரோடு அவர்களுடன் இருந்து பழகியவர்கள். அவர்.